எதிலே செலவழித்தாய் என்கிற கேள்விக்கான பதில் இன்றைக்கு நம் எல்லோரிடத்திலேயும் இல்லை என்றே சொல்லலாம். அந்த முறைகளை எல்லாம் தாண்டி போய் கொண்டிருக்கிறது. சூரத்துல் ஃபுர்கானில் அல்லாஹ் நல்லடியார்களை அறிமுகப்படுத்துகிறான். பல்வேறு வசனங்கள் அவர்களின் நல்ல தன்மைகளை பற்றி பேசுவான். அதிலே ஒரு வார்த்தை இப்படி இருக்கிறது, அல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயமாக செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமாகவும் இருக்க மாட்டார்கள். இந்த இரண்டிற்கும் இடையிலே அவர்கள் இருப்பார்கள். விரயமும் இல்லாமல் கஞ்சத்தனமும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட அந்த மித வாழ்க்கை தான் நல்லடியார்களின் வாழ்க்கை என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு பக்கம் மிதமிஞ்சி கொட்டிக் கொள்வதும் மறுபக்கம் பட்டினியாய் கிடப்பதும் இன்றைய உலகத்தின் ஏற்றத்தாழ்வான பொருளாதார நிலைக்கு கூட இதுதான் காரணம். சுருக்கமாக வார்த்தைகளில் சொன்னால் சில செல்வந்தர்களின் விரயங்கள் தான் பல பேருடைய வயிற்று பசிக்கே காரணம். எம்ஏ அரபிக்குடைய பாடத்திட்டத்தில் ஒரு நீதி போதனை கதை ஒன்று எழுதியிருப்பார்கள். எழுதக்கூடிய கவிஞர் போய் கொண்டிருப்பார் தெருவிலே. ஏதோ சோமாலியாவிலே, போஸ்னியாவிலே, ஆப்பிரிக்காவின் ஏழை நாடுகளிலே இருப்பதை போன்று வயிறு ஒட்டி போய் ரொட்டிக்கு வழி இல்லாமல் ஒருவன் கதறி கொண்டு படுத்திருப்பதை இந்த தெருவிலே பார்த்து கொண்டே போவார். அடுத்த தெருவுக்கு போகிற போது அங்கே ஒருவன் மூக்கு முட்டை சாப்பிட்டு வயிறு நிறைந்து போய் வெளியேற்றவும் வழி இல்லாமல் உள் வைத்துக் கொண்டிருக்கவும் வழி இல்லாமல் வாந்தி எடுப்பதற்கு அவன் படாத பாடுபட்டு கொண்டிருப்பான். போகிற போக்கில் கவிஞன் சொல்லுவதாய் கடைசியிலே அந்த கதை இப்படி முடியும். இந்த தெருவில் இருப்பவனுடைய வீண் விரயம் அடுத்த தெருவுக்காரனை ரொட்டிக்கு வழியின்றி அவனை ஒட்டிய வயிறோடு பட்டினியாய் போட்டிருக்கிறது என்று முடியும். உலகத்திலே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தினுடைய வரம்பு மீறல்கள் தான் மறுபக்கம் இருக்கிற மக்களினுடைய பட்டினி சாவுகள். வயிற்றுக்கு இல்லாமல் நிறைய பேர் வாழுகிறார்கள் என்றால் வளமான வாழ்க்கையை பெற்றுவிட்டோம் என்று பொருளாதாரத்தால் ஆட்டம் போடுகிற சில பேரினுடைய உச்சகட்ட விரயங்கள் தான் இது போன்ற பட்டினி கொடுமைகளுக்கு காரணம். இன்றைக்கு எல்லாரும் அந்த செலவு முறைகளில் வரன்களை தாண்டி விட்டோம். யோசித்து பார்க்கலாமே, நம்முடைய செலவுகள் குறிப்பிட்ட வரம்புகளுக்குள் இருக்கிறதா? தேவைக்குத்தான் செலவு செய்கிறோமா? நாம் வாங்குகிற பொருட்கள் எல்லாமே அத்தியாவசியம் தானா? அது இல்லாவிட்டால் நம்மால் முடியாது என்கிற பொருளை மட்டும்தான் வாங்குகிறோமா?
இன்றைய உலகத்தில் கடன் இல்லாதவர்கள் யாரும் இல்லை என்கிற அளவுக்கு ஆகிவிட்டது. வங்கிகளும் சரி, வணிக நிறுவனங்களும் சரி, வா கடன் தருகிறோம் என்று சொல்லி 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 எல்லாருக்கும் கடனை கொடுத்து கடனாளியாக்கி அத்தனை பேரும் யாருக்காவது கப்பம் கட்டுகிறோம். அடிப்படை தேவைக்கு வாங்கப்பட்ட கடன் அல்ல, அற்ப செலவுகளுக்காக வாங்கப்பட்ட கடன், போலி கொண்டாட்டங்களுக்கு வாங்கப்பட்ட கடன். எல்லாவற்றிற்கும் வழிமுறை சொல்லித் தருகிற மார்க்கம் கடனிலே மட்டும் வழிகாட்டவில்லையா? கடனுக்கு இங்கே வழிகாட்டல் இருக்கிறது. என்ன தெரியுமா? வயிற்று பசி போன்ற அத்தியாவசிய தேவைக்கு காசு இல்லை என்றால் கடன் வாங்கலாம், கடன் வாங்கலாம். அதை எழுதி வைத்துக் கொண்டு வாங்க வேண்டும், எப்போது திருப்பி செலுத்துவது என்கிற தவணைகள் சொல்லியாக வேண்டும். இப்படியெல்லாம் கடனுக்கான வழிகாட்டல் உண்டு. இன்றைக்கு நாம் வாங்குகிற கடன் எல்லாம் உண்மையாகவே அத்தியாவசிய செலவுகளுக்குத்தான் வாங்கப்படுகிறதா என்பது இங்கே யோசிக்கத்தக்கது. ஒரு வீடு நன்றாக இருப்பவன் இரண்டாவது வீட்டுக்கு கடன் வாங்குகிறான். ஒரு கடை நன்றாக ஓட்டி கொண்டிருப்பவன் இன்னொரு கடைக்கு கடன் வாங்குகிறான். அவனுக்கு இருக்கிற பல்வேறு வரி பிரச்சனைகளை சமாளிக்க கடனை வாங்கி ஒரு கடன் பற்றை எப்போதும் வைத்துக் கொள்ளுகிறான். எல்லா இடங்களிலும் கடன் வாங்குபவர்கள் இன்றைக்கு பட்டினிக்கு வாங்கவில்லை, உடைகளுக்காகவோ உணவுகளுக்காகவோ வாங்கவில்லை, அத்தனையும் அனாவசியங்களுக்காக. உலகம் கடனில் இன்றைக்கு மூழ்கி போயிருக்கிறது என்று சொல்லலாம். நம்முடைய நுகர்வு கலாச்சாரத்தில் செலவினங்கள் எல்லை தாண்டி போய்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு சுருக்கமாக சிந்திக்க வேண்டும். ஷாப்பிங் இன்றைக்கு ஒரு ஃபேஷனாக, அது ஒரு கலாச்சாரமாக மாறி இருக்கிறது அல்லவா? இன்றைய ஷாப்பிங்குகளுக்கு பெயர் என்ன தெரியுமா? தேவையான பொருட்களை வாங்க யாரும் போகவில்லை, கண்ணிலே கண்டதை வாங்க போகிறார்கள், வந்திருப்பதையெல்லாம் வாங்க போகிறார்கள். அவர்களுக்கென்று வசதியாக சில கண்காட்சிகள், தோரணையோடு அடுக்கி வைக்கப்பட்ட பொருட்கள் தன் வீட்டுக்கும் வேண்டும் என்று, அது தேவையோ தேவையில்லையோ, அது வீட்டுக்கு வந்தாலும் எங்காவது ஒரு ஷோகேஸில் காலம் முழுக்க தூங்கி கொண்டிருக்கும், ஆனாலும் வாங்குகிறோம். சீட்டு எழுதி வைத்துக் கொண்டு கடைக்கு போன காலமெல்லாம் போய்விட்டது. எந்த சீட்டும் இல்லாமல் போய் அப்படியே கிடைப்பதையெல்லாம் அள்ளி கொண்டு போவது. உள்ள போன உடனே ஒரு டிராலி வேற கொடுத்துட்றாங்க நம்ம கையில, ஒரு வண்டியை. எதற்கு தெரியுமா? தேவை உள்ளதை நீ வாங்க போகல, அதனால எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே வா, கடைசியில பில் தருகிறோம். வாங்கி குவிக்கிற இந்த ஷாப்பிங் இன்றைக்கு மிகப்பெரிய வியாதியாக நடுத்தர குடும்பங்களை கூட தொற்றி விட்டதல்லவா? இது அத்தனையும் நாம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, செலவினங்களில் வரம்புகளை மீறி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு அர்த்தம்.